உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கான பதிவு. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி எங்கு வருகிறார்? சனி முக்கியமாக வரவேண்டிய இடம் என்ன அப்படின்னா லாபத்தை தரக்கூடிய பதினொன்றாம் இடத்திற்கு வருகிறார். ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, யாருக்கெல்லாம் ஒரு தொழிலில் லாபம் வருகிறதோ அவர்கள் அந்த தொழிலை இன்ட்ரெஸ்டாக பண்ணுவாங்க. நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், யாருக்கெல்லாம் ஒரு தொழிலில் லாபம் வருகிறதோ அவங்க தொழிலை இன்ட்ரெஸ்டாக பண்ணுவாங்க. ஒரு ரூபாய் நீங்கள் போடுறீங்க, அந்த தொழிலேருந்து ஒரு ஒரு பத்து ரூபா கிடைக்குதுன்னா அது உங்களுக்கான பிஸ்னஸ். நல்லா புரிஞ்சுங்க. பிஸ்னஸ்னா என்ன அப்படின்னா, ஒரு ரூபா போட்டேன் பத்து ரூபா கிடைச்சதுன்னா அது பேர் பிஸ்னஸ். ஒரு ரூபா போடுறேன் எனக்கு ஒரு ரூபா தான் வருதுன்னா அது பொழப்பு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, பிஸ்னஸ் வேற பொழப்பு வேற. பொழப்புனா என்ன? சில பேர் பிஸ்னஸே பொழப்பு மாதிரி பண்ணிட்டு இருக்கான், பொழப்பே பிஸ்னஸ் மாதிரி. யோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க, பிஸ்னஸ் வேற பொழப்பு வேற. இது உங்களுக்கு ஆபீஸ் போறதுக்கு சங்கடம், வீட்டில் உட்காந்து அன்றாட வேலைகளுக்கு ஏதேன்னு செஞ்சு ஓட்டிக்கிறீங்கன்னா இது பேரை பிஸ்னஸ்ன்னு சொல்லாதீங்க. இது பேர் என்னன்னா வீட்டோட கம்ஃபர்ட்டாக இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு, ஒரு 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 குட்டியாக ஒரு விஷயம் பண்ணிக்கிறீங்க, அவ்வளோதான் அவ்வளோதான். ஸோ அப்போ குரு பகவான் உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து என்ன தருகிறார் என்றால் பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்து லாபத்தை தருகிறார். நான் சும்மா சம்பாதிச்சிருந்தா ஐம்பதாயிரம் சம்பாதிச்சிருப்பேன், இந்த பிஸ்னஸ் பண்றதுனால எனக்கு அஞ்சு லட்சம் வருமானம் வருது அல்லது ஒரு ரெண்டரை லட்சம் வருமானம் வருது என்றால் அதுக்கு பேர் பிஸ்னஸ். பிஸ்னஸ்னா ஒரு மூணு மடங்கு நாலு மடங்கு அஞ்சு மடங்கு, சில பேருக்கு பத்து மடங்கெல்லாம் இருக்கு. அத்தனை மடங்கு எனக்கு வந்து பணம் வருது என்றால் அதுதான் பிஸ்னஸ். அந்த பிஸ்னஸ் பண்றதுக்கான வழிகளை உண்டாக்கி தரார். பதினொன்றாம் வீட்டு சனி பதினொன்று பன்னிரெண்டு ஒன்றை பார்க்க உடம்பை பார்த்துறாரு. நல்லா புரிஞ்சுக்கணும், சனி பகவான் உடம்பை பார்த்துட்டா உடம்புல எந்த பிரச்சனையும் வராது. A healthy mind in a healthy பாடினா ஒரு நல்ல ஹெல்த்தியான ஒரு விஷயங்கள் எங்கிருந்து உருவாகிறது? ஆக்கப்பூர்வமான உடல்நிலையிலிருந்து உருவாகிறது. ஆக்கப்பூர்வமான மனநிலை என்பது ஆக்கப்பூர்வமான உடல்நிலையிலிருந்து உருவாகுது. உடம்பை வளர்த்தோர் உயிர் வளர்த்தோரே சொல்றாங்க. இந்த உடம்பு தான் எல்லாம், இந்த உடம்பே சேத்திரம், உயிரே தெய்வம். அப்போ இந்த இந்த சனி பகவான் பதினொன்னாம் வீட்டிலிருந்து சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. அடுத்து பதினொன்னாம் வீட்டு சனி உங்களுடைய ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு யோகஸ்தானத்தை பார்த்து விட்டார்.
எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் சரி, எனக்கு அந்த யோகம் இருக்கா, எனக்கு திருமணமாகிற யோகம் இருக்கா, வெளிநாட்டு யோகம் இருக்கா, எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிற யோ இது குழந்தை பெற்றுக்கிற யோகம் இருக்கா சார், நல்லா பாருங்க சார், எனக்கு அந்த பிராப்தம் இருக்கான்னு பாருங்க. சொல்கிறோமா இல்லையா? பிராப்தம் இருக்கான்னு பாருங்க. பிராப்தம்னா என்ன? உங்களுக்கான யோகம். அந்த யோகத்தை உண்டா எனக்கு உண்டா இல்லையாங்கிறது யார் சொல்றா? அந்த சனி பகவான் சொல்லுகிறார். ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். அஞ்சை சனி பார்க்கும் பொழுது உங்களுக்கு அதுக்கான பிராப்தத்தை தருகிறார். அடுத்ததாக இந்த ஐந்தாம் வீடு என்பது புத்திரஸ்தானம். குழல் இனிது யாழ் இனிது என்பார்தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். உலகத்திலே ரொம்ப பெரிய வாத்தியம் எதுன்னு திருவள்ளுவர் எழுத எதை சொல்றாருன்னா, உலகத்திலே ரொம்ப பெரிய வாத்தியம் குழந்தை அழற சத்தம் தானா. அது அப்பயே ரசிச்சிருக்கார் திருவள்ளுவர். உலகத்திலே பெரிய மங்கள கீதம் எதுன்னா உங்க குழந்தை அழற சத்தங்கிறார். குழந்தை அழற சத்தம் தான் உலகத்துல மங்கள கீதம். அதை வந்து உண்டு பண்ணி தர்றார் யாரு? சனி பகவான். சனி வந்து குழந்தை கொடுத்துட்டா எப்படி கொடுப்பார்? சனி மாதிரியே கொடுப்பார். என்னதே சனி? அப்போ சனி தான் வந்து பிறக்க போறாரா? பிறந்தா சந்தோஷமா ஏற்றுக்கோங்க சார். காரணம் என்ன அப்படின்னா, சனி கிடைக்கிறதுலாம் ரொம்ப நியாயஸ்தர், ஒரு நேர்மைவாதி. உலகத்தில் இருக்க அத்தனை ஜட்ஜும் சனி தான். உலகத்தில் இருக்க அத்தனை நீதிமானும் சனி சனி தான். உலகத்தில் இருக்க அத்தனை பெரிய பெரிய காவல்துறை அதிகாரிகளும் தன் நேர்மையை விட்டு நான் மாற மாட்டேன், என்னுடைய நேர்மைக்கு புறம்பா ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டேன்னு சொல்ற அத்தனை பேரும் சனிதான். ஸோ சனி ஐந்தாம் பார்வை ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது ஒரு யோக்கியமான ஒரு நல்ல ஒரு புண்ணியமான குழந்தை பிறக்க போகுது. அடுத்து சனி பகவான் எதை பார்க்கிறார் என்றால் உங்களுடைய எட்டாம் வீட்டை பார்க்கிறார். எட்டை சனி பகவான் பார்க்கும் பொழுது ஆயுசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் ஏதேனும், நான் வந்து எனக்கு டாக்டர் சொல்லிட்டார் சார், எனக்கு இந்த மாதிரி வந்து உடம்பு வீணாக போய்டுன்னு சொல்லிட்டார் சார், உடம்பு கெட்டு போயிடும், இப்போ வந்து எனக்கு இந்த மாதிரி இந்த கட்டி இருக்குது, இந்த கட்டி கொஞ்சம் பெருசாகி வெடிச்சிருச்சுன்னா நான் செத்து போயிடுவேன்னு டாக்டர் சொல்லிட்டாரு. அதை சொல்கிறதுக்கு அப்படி சொன்னவர் டாக்டர் தானே. ஏதோ ஒரு படத்தில் கமலஹாசன் சொல்லுவார், அந்த மாதிரி சொன்னது டாக்டர் தானே, கடவுள் இல்லையே. எங்கும் நிறைந்த ஒரு சக்தி இருக்கிறது, அது முடிவு பண்ணும் உங்கள் பிறப்பு இறப்பு எல்லாத்தையும். உங்கள் கையில் ஒன்றும் கிடையாது. லாரி ஏறி பொழைச்சவனும் இருக்கான், பட்ட நூல் மாட்டி செத்தவனும் இருக்கான். உலகத்தில் நல்லா புரிஞ்சுக்கோங்க, எதுவும் யார் கையிலையும் கிடையாது, எல்லாம் சுவாமி கையில் இருக்குது. நம்ம வேலை சுவாமிக்கு உண்மையாக இருக்கிறது மட்டும்தான். நீங்கள் உண்மையாக மட்டும் இருங்க, மீதி எல்லாம் தன்னால் நடக்கும். மீதி எல்லாம் சுவாமி பார்த்துப்பார். ஸோ அப்போது பதினொன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய எட்டாம் வீட்டை பார்க்கும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால், அசையா சொத்துக்கள் எல்லாத்தையும் அவர் டெவலப் பண்ணுறார். அசையா சொத்துக்களை டெவலப் பண்ணுறார். நான் எல்ஐசி ப போட்டிருக்கேன் சார், ப்ராவிடென்ட் ஃபண்டு மணி வச்சு நான் மெயின்டைன் பண்ணுறேன், விபிஎஃப் மாதிரி வாலண்டரி பிஎஃப் மாதிரி நான் பண்ணுறேன், நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னா நீங்கள் பண்ணுறீங்க இல்லையா, இது எல்லாத்தையும் இந்த சனி பகவான் உங்களுக்கு பண்ணி தருவார்.
பிஎஃப் இவ்வளோ பிடிக்கிறாங்க, நானாக வான் வாலண்டரி பிஎஃப் இவ்வளோ போட போகிறேன். நான் இவ்வளோ போட்டால் எம்ப்ளாயி எம்ப்ளாயி இவ்வளோ போடும்போது எம்ப்ளாயரும் போட்டு தானே சார் ஆகணும், அது எனக்கு ஒரு வருமானம் தானே சார். என்ன அட்வான்ஸாக திங்க் பண்ணுறாங்க பாருங்க. ஸோ புத்திசாலியாக பொழைச்சிக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்கான். எனக்கு தெரிஞ்சு என் பழைய நண்பர் ஒருத்தர் சதீஷ்னு பேர், ஒரு பத்து பாலிசி போட்டு வச்சுருப்பார். என்னடான்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே என்னால் ஓட முடியாது, இதுலேருந்து வர்ற வருமானத்தை வச்சு என் வாழ்க்கையை வாழ்ந்துப்பேன், அதுக்கப்புறம் நான் சாகிற வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அந்த காசை வச்சே வாழ்ந்துப்பேன். என்ன ஐடியா! அப்போ நாங்கள் அவரை பார்த்து சிரிப்போம், என்ன இவ்வளோ இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக சேர்த்து வச்சு என்னையா பண்ண போகிற? ஆனால் புத்திசாலிகள் தாங்கள் ஓடுகின்ற வாழ் இளமை இருக்கின்ற போதே அந்த காசை சேமித்து வைத்துக் கொள்பவர்கள். கடைசி வரைக்கும் அதுலேருந்து வருமானம் வருது, நான் ஃபிக்ஸ் ஆகிட்டேன், நான் ரெடி ஆகிட்டேன். இவன் பேர் தான் செட்டில் ஆனவன். நல்லா புரிஞ்சுக்கணும், செட்டில் ஆனவன்னா யாருன்னு நினச்சிங்க? டெய்லி ஓடுறவன் பேர் செட்டில் ஆனவன் கிடையாது. நான் ஓடவே தேவையில்லைன்னு சும்மா படுத்திருக்கவன் தான் செட்டில் ஆனவன். ஸோ சனி பகவான் அதற்கான ஐடியாஸை கொடுப்பார். எட்டாம் வீடு நிலைச்சத்தை பார்க்குறார். அப்போது இந்த அசட்டை நான் எப்படி டெவலப் பண்ணணும், இதுக்கான ப்ரா ப்ராஃபிட்டை நான் எப்படி டெவலப் பண்ணணும் போன்ற விஷயங்கள்லாம் சனி பகவான் உங்களுக்கு அதுக்கான பார்வையை கொடுப்பார். இது நாள் வரைக்கும் நான் சேவிங்ஸ் பண்ணதே இல்லை, இது நாள் வரைக்கும் நான் சீட்டு போட்டதே இல்லை, இது நாள் வரைக்கும் நான் இதை பண்ணதில்லை, அதை பண்ணது, இப்போ எனக்கு இந்த வருஷம் தோணுது, நான் ஏன் இதை பண்ணக்கூடாதுன்னு தோணுது. இது எல்லாத்தையும் சனி பகவான் தான் உண்டாக்குறார். சனி பகவான் சனி தரும். அதனால தான் சொல்றது, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். சனி பகவான் உங்களுடைய பதினொன்றாம் வீட்டை பார்த்தார். பதினொன்று பதினொன்றுங்கிறது என்ன? நண்பர்கள், தீய நண்பர்கள் சேர்க்க. ஒரு கெட்ட நண்பன் நினைச்சா உங்க வாழ்க்கையை கெடுதியாக்க முடியும். ஒரு நல்ல நண்பன் நினைச்சா உங்க வாழ்க்கையை மாற்ற முடியும். எல்லாமே உங்க. அதனால தான் சொல்றாங்க வெளிநாட்டு பழமொழிக்குள்ள என்ன சொல்றாங்க, உன் நண்பன் யார் என்று கூறு, நீ யார் என்று கூறுகிறேன். உன் நண்பன் யார் என்று கூறு. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரோ அதுபடி தான் நீங்க இருப்பீங்க. ஆக ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். பதினொன்றில் இருக்கக்கூடிய சனி உடம்பை சரி பண்ண போறார், குழந்தை தரப்போறார், உங்களுடைய அசட்ஸை இன்க்ரீஸ் பண்ண போறார். அப்புறம் என்ன, ஜாலியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை புக் பண்ணிக்கோங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களிலும் ஹோமங்களிலும் பங்கு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.